Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டீ காஃபிக்கு பதிலாக இந்த ட்ரிங்க் குடிச்சிங்கன்னா ரொம்பவுமே ஹெல்த்தாக இருக்கலாம். இது ABC பவுடர் தான். எப்படி வீட்டிலேயே ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 100 கிராம் அளவுக்கு பீட்ரூட் எடுத்திருக்கேன். அதே சைஸில் ஆப்பிள், அதே சைஸில் வந்துட்டு அதே அளவில், அதாவது 100 கிராம் அளவுக்கே கேரட் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கேரட் திருவுறதில் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும் இல்லையா, அந்த இதில் திருவி வச்சுக்கோங்க. பீட்ரூட் திருவியாச்சு, அதே இதில் கேரட்டையும் திருவிக்கலாம். அதே மாதிரி ஆப்பிளையும் நம்ம வந்துட்டு தோலை எடுத்துகிட்டு அதே மாதிரி பெரிய சைஸில் நம்ம திருவி எடுத்து வச்சுக்கிறலாம். இது சின்னவங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் ரொம்பவுமே ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்கு. நீங்கள் எல்லாருமே இது வந்து எடுத்துக்கிறலாம் டெய்லி ட்ரிங்காக. ரொம்ப ஹெல்த்தியானது. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்துட்டு நீங்கள் நல்ல வெயில் இருக்க அன்னைக்காக பார்த்து செஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரே நாளில் நம்ம நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டால் நல்லது. ஆப்பிள் மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நல்ல வெயில் அடிக்கிற டைமாக பார்த்து நீங்கள் நல்லா வச்சு காய வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா காஞ்சிடுச்சு, ஒரு மாதிரி கிறிஸ்பி ஆகணும் உங்களுக்கு. அப்படி ஆகலைன்னா நீங்கள் மறுநாளும் வெயிலில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நமக்கு நல்லா பவுடர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம 300 கிராம் எடுத்திருந்தோம். அதாவது 100 கிராம் ஆப்பிள், 100 கிராம் கேரட், 100 gram beetroot எடுத்திருந்தோம். அப்படின்னா நீங்கள் அது கூட 300 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து வச்சுக்கிறணும். நான் வந்து இன்றைக்கி தனித்தனியாக தான் வச்சுக்கிற போகிறேன், எதையும் வந்து சேர்த்து வைக்கலை. ஏன்னா பெரியவங்களுக்கு கொடுக்குறதுனா நம்ம டேரெக்டாக வெறும் ABC பவுடரை மட்டும் போட்டு நம்ம கொடுக்கலாம். குழந்தைங்களுக்குன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்து கொடுங்க. இந்த மாதிரி நான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லா காய்ச்சின பாலை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான ABC பவுடர் வச்சு நம்ம ஒரு பால் ரெடி பண்ணிட்டோம். இதை கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.